மனதில் உறுதி வேண்டும், வாக்கினில் இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரையினிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானம் எங்கும் தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். இந்த அழகிய வரிகள் எல்லாவற்றிற்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. அவை அனைத்துமே ஒரே பேனாவில் உதிர்ந்த வரிகள். பாரதியார் என்று அழைக்கப்பட்ட ஒரு கவிஞரால் வடிக்கப்பட்ட கவிதைகள் சினிமா பாடல்களாக வந்ததால் அவர் பெரும் புகழ் பெற்றன. ஆனால் சினிமாவில் காட்டாத இன்னும் பல அரிய கவிதைகளை தமிழ் உலகுக்கு தந்திருக்கிறார் அந்த அமரக்கவி. அவர்தான் மீசை கவிஞன் என்றும் முண்டாசு கவிஞன் என்றும் தமிழ் இலக்கிய உலகமே அவரை போற்றுகிறது. 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி தமிழ்நாட்டில் நெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரம் என்னும் ஊரில் சின்னசாமி ஐயருக்கும் லக்குமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார் பாரதியார். அவருக்கு பெற்றோர் இட்ட இயற்பெயர் சுப்பிரமணியன். சுப்பையா என அவரை செல்லமாக அழைத்தனர். சுப்பையாவுக்கு 5 வயதான போது அவரது தாயார் இறந்து போனார். 2 ஆண்டுகள் கழிந்து தந்தையார் மறுமணம் செய்து கொண்டார். சிறு வயதிலிருந்தே சுப்பையாவுக்கு மொழி மீது சிறந்த பற்றும் புலமையும் இருந்தது. 7 வயதிலேயே அவர் கவிதைகள் எழுதத் தொடங்கினார். அவருக்கு 11 வயதான போது அவருக்கு கவி பாடும் ஆற்றலையும் புலமையும் வியந்து பாராட்டி அவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார் எட்டயபுரம் மன்னர். அன்றிலிருந்து அவர் பெயர் சுப்பிரமணி பாரதி என்றானது. பாரதி தமிழுக்கும் கவிதையுமாக தமிழுலகில் சஞ்சரித்து கொண்டிருக்க, அவரது தந்தையோ தனது மகன் தொழில்நுட்பத் துறையில் தேர்ச்சி பெற வேண்டும் என விரும்பி அவரை தமிழ் மொழியில் சேர்க்காமல் ஆங்கிலமும் கணிதமும் பயில்வதற்காக திருநெல்வேலிக்கு அனுப்பி வைத்தார். அங்கு சென்று கல்வி பயின்றார் பாரதி. படித்து கொண்டிருந்த போதே செல்லம்மாள் என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தார் அவரின் தந்தை. ஆனால் பின்னாளில் அது போன்ற பால்ய விவாகத்தை வன்மையாக கண்டித்தார் பாரதி. பாலருந்தும் மழலையர் தம்மையே கோலமாக மணந்திட்ட கூட்டும் இப்பாதகர் இன்னும் 1000 ஆண்டு அடிமைகளாக இருந்து அழிவர் என்று சபித்தார். நல்ல நிலையில் இருந்த பாரதியின் தந்தை எட்டயபுரத்தில் பருத்தி அரவை ஆலை நிறுவ விரும்பினார். அந்த ஆலைக்காக வெளிநாட்டிலிருந்து கப்பல்களில் வந்து கொண்டிருந்த இயந்திரங்களும் உதிரி பாகங்களும் கடலில் மூழ்கவே அவருக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டது. அந்த கவலையிலிருந்து மீள முடியாமல் நோய்வாய்ப்பட்டு அவர் இறந்து போனார். அப்போது பாரதிக்கு வயது 16. தந்தையின் மறைவிற்கு பிறகு பாரதியின் குடும்பத்தில் வறுமை வந்து சேர்ந்தது. பிறகு காசிக்கு சென்று அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் கற்றார்.
சமஸ்கிருத மொழியில் முதல் வகுப்பில் தேறினார். ஆங்கில கவிஞர்களான ஷெல்லி, பைரன் போன்றவரின் கவிதைகளில் அவருக்கு அதிக ஈடுபாடு ஏற்பட்டது. அதன் காரணமாக அவர் பின்னாளில் செல்லிதாசன் என்ற புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதினார். இந்தி, சமஸ்கிருதம் தவிர்த்து ஆங்கிலம், பெங்காலி போன்ற மொழிகளில் புலமை பெற்றிருந்தார் நம்முடைய பாரதியார். எத்தனை மொழிகளில் புலமை பெற்றிருந்தால்தான் நாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று துணிந்து சொன்னார் பாரதியார். தீண்டாமையை அறவே வெறுத்தார் பாரதி. அதற்கு தன்னையே முன் உதாரணமாக்கி கொண்டார். தீண்டாமை என்னும் கொடுமைக்கு ஆளானோரிடம் அன்பு செலுத்தியதோடு அவர்களுக்கு இல்லாதது தனக்கும் வேண்டியதில்லை என்று கூறி தான் அணிந்திருந்த பூணூலையும் அறுத்தெறிந்தார்.
அவர்களுக்கு இல்லா.
4 ஆண்டுகள் காசியில் இருந்துவிட்டு திரும்பிய பாரதி எட்டயபுரம் மன்னரின் அழைப்பை ஏற்று அரசவை கவிஞராக பணியாற்றினார். 1903ஆம் ஆண்டு 21வது வயதில் அவரது எழுத்துக்கள் முதன் முதலில் அச்சில் வந்தன. அதற்கு அடுத்த ஆண்டு மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். அதன் பின்னர் சுதேசமித்திரன் பத்திரிகையின் துணை ஆசிரியராக பொறுப்பேற்றார். 1905ஆம் ஆண்டு சுதந்திர வேட்கையின் காரணமாக அரசியலில் பிரவேசிக்க தொடங்கினார் நம்முடைய பாரதியார். கப்பலோட்டிய தமிழன் வஉசியுடன் அவருக்கு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. சகோதரி நிவேதிதாவை சந்தித்த பாரதி அவரையே தனது ஞானகுருவாக ஏற்றுக்கொண்டார். 1907ஆம் ஆண்டில் இந்தியா என்ற வார ஏட்டையும் பாலபாரதம் என்ற ஆங்கில இதழையும் பொறுப்பேற்று நடத்தினார். அப்பொழுது பாரதியின் கவனம் இந்திய சுதந்திர போராட்டத்தின் பக்கம் திரும்பியது. சுதந்திரத்தை வலியுறுத்தும் கட்டுரைகளையும் தலையங்கங்களையும் பிரசுரித்தார். வஉசிக்கு விதித்த இரட்டை ஆயுள் தண்டனையை கடுமையாக கண்டித்து கட்டுரைகள் எழுதினார். பிரிட்டிஷ் ஆட்சியாளரின் கவனம் பாரதி பக்கம் திரும்பியது. பாரதியை கைது செய்ய முனைந்தனர். அதனை அறிந்த பாரதி தன் நண்பர்களின் வலியுறுத்தலின் பேரில் பிரெஞ்சு நாட்டின் ஆதிக்கத்தின் கீழிருந்த பாண்டிச்சேரியில் சில காலம் தலைமறைவாக வாழ்ந்தார். அவ்வாறு வாழ்ந்த போதுதான் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற புகழ்பெற்ற அமர கவிதைகளை எழுதினார். அதோடு 1912ஆம் ஆண்டு பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டார் பாரதியார். பாண்டிச்சேரியில் இருந்தவாறே அவர் இந்தியா பத்திரிகையின் மூலம் தொடர்ந்து சுதந்திர வேட்கையை தூண்டிவிடும் கட்டுரைகளை எழுதினார். பாரதியின் குரலுக்கு தமிழ்நாட்டில் பலத்த ஆதரவு பெறுவதைக் கண்ட பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியா பத்திரிகைக்கு தடை விதித்தது. 1918ஆம் ஆண்டு பாண்டிச்சேரியிலிருந்து வெளியேறிய பாரதி தமிழ்நாட்டு எல்லையில் பிரிட்டிஷ் போலீசாரால் கைது செய்யப்பட்டு 34 நாட்கள் காவலில் வைக்கப்பட்டு பிறகு விடுவிக்கப்பட்டார்.
அவர் விடுதலையானதும் கடையம் என்னும் ஊரில் குடியேறினார். அங்கு வறுமையில் வாடிய அவர் தனது சிரமத்தை விவரித்து எட்டயபுர மன்னருக்கு கடிதம் எழுதினார். ஆனால் மன்னரிடமிருந்து பாரதிக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை. பாரதியின் மனைவி செல்லம்மாள் வீட்டின் வறுமை தெரியாமல் கணவரை பராமரித்தார். அத்தகைய மனைவி வாய்த்ததால் என்னவோ குடும்ப கவலையே இல்லாமல் தமிழ் பணியிலும் பொது வாழ்விலும் ஈடுபட முடிந்தது. வறுமையில் கூட பாரதியிடம் தன்மானமும் செருக்கும் இருந்தது. பொதுவாக கொடுக்கிற கை மேலேயும் வாங்குகிற கை கீழேயும் இருக்கும். ஆனால் இந்த இலக்கணத்தையே மாற்றினார் பாரதி. ஒரு முறை அவரின் பணக்கார நண்பர் தட்டில் பணமும் பட்டாடையும் வைத்து பாரதியிடம் நீட்டினார். தட்டை உமது கையிலேயே வைத்திரும் என்று கம்பீரமாய் சொன்னபடி தமது கையால் அவற்றை எடுத்து கொண்டாராம் பாரதி. மனிதர்களுக்கும் மட்டுமல்ல எல்லா உயிர்களுக்கும் வயிறு நிறைய வேண்டும் என விரும்பியவர் பாரதி. அதனால்தான் வீட்டில் செல்லம்மாள் வைத்திருந்த கொஞ்சம் அரிசியையும் காகங்களுக்கு வாரி இறைத்துவிட்டு உண்ண உணவு இல்லாமல் அவர் பசியோடு இருந்த நாட்களும் உண்டு. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவராயிற்றே அவர். ஒரு சமயம் நண்பர் ஒருவர் தமக்கு அளித்த பட்டாடையை வழியில் மேலாடையின்றி அவதிப்பட்ட ஒரு ஏழைக்கு போர்த்தி மகிழ்ந்தார் பாரதி. இப்படி தாம் வறுமையில் வாடிய போது கூட மற்றவர்களுக்கும் வாரி வழங்கினார் அந்த மகாகவி. ஆனால் அவரது வாழ்க்கையில் வறுமையை தந்த இயற்கை அவரது ஆயுளிலும் தாராளம் காட்ட மறுத்துவிட்டது. 1921ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தான் வழக்கமாக செல்லும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு சென்றார் பாரதி. எதிர்பாராத விதமாக அந்த கோயில் யானை அவரை தூக்கி எறிந்தது. அதனால் பலத்த காயமுற்று நோய்வாய்ப்பட்டார். சிறிது நாட்களில் வயிறு கடுப்பு நோயால் அவதியுற்று அதே ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி 39வது வயதில் காலமானார் பாரதி. இளம் வயதிலேயே அவர் மாண்டது அவலமென்றால் அதைவிட இன்னும் ஒரு சோகமான நிகழ்வை கவிராஜன் கதை என்ற நூலில் குறிப்பிடுகிறார் கவிஞர் வைரமுத்து. பாரதியின் இறுதி ஊர்வலத்தில் மிக சிலரே கலந்து கொண்டனர். அதனை குறிப்பிடும் போது, இறுதி ஊர்வலத்தின் எண்ணிக்கை 20க்கும் குறைவாக இருந்ததாம் தோழர்களே, மகா கவிஞனுக்கு மரியாதை பார்த்தீரோ, அவன் உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கையில் கூட ஆட்கள் இல்லையே என்று அந்த நூலில் இருந்ததாக கூறுகிறார் வைரமுத்து. தமிழ் பாரதிக்கு கிடைத்த வரம், பாரதி தமிழுக்கு கிடைத்த வரம். பாரதி குழந்தைகளுக்காக பாடினார், பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடினார், அறியாமை நீங்கவும் ஜாதி வெறியையும் சாடவும் நாடு விடுதலை பெறவும் பாடினார்.
அந்த தீர்க்கதரிசியின் பல கனவுகள் பலித்தன. அவர் இன்னும் அதிகம் காலம் வாழ்ந்திருந்தால் தமிழ் இன்னும் வளம் பெற்று இருக்கும், தமிழனும் வளம் பெற்று இருப்பான். மனித நேயமும் பெண் முன்னேற்றமும் ஜாதி ஒழிப்பும் சமத்துவமும் வறுமை ஒழிப்பும் தான் பாரதியின் வாழ்க்கை கனவுகளாயின. அந்த கனவுகள் மெய்ப்படும் என்ற நம்பிக்கையை அவர் எப்போதுமே இழந்ததில்லை. சிறுவயதில் விளையாட்டாக கவிதையை கிறுக்கிய பாரதி பின்னாளில் கவி சக்கரவர்த்தியாகவும் கவி ஆசிரியராகவும் பத்திரிகையாளனாகவும் விடுதலை போராட்ட வீரனாகவும் தன் பயணத்தை தொடர்ந்த அந்த சுப்பிரமணிய பாரதியின் இழப்பு தமிழகத்திற்கே ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பாகும். தமிழின் புது கவிதை பாரதியிடமிருந்தே தொடங்குகிறது. தமிழின் உரைநடையும் அடுத்த தளத்திற்கு நகர்த்தியவர் பாரதியார். பார் மீது நான் சாகாதிருப்பேன் கண்டீர் நீ என்று பாடிய பாரதி அவருடைய வாக்கின்படியே தன் கவிதையின் மூலம் இன்றும் கவி உலகின் சக்கரவர்த்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வரலாறு என்று ஒன்று இருக்கும் வரை நம்முடைய கவி சக்கரவர்த்தி பாரதியும் கவிதைகளின் மூலம் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்பது யாரும் மறுக்க முடியாத உண்மை. ஆகவே பாரதியாரின் வாழ்க்கை வரலாறு பற்றி நாம் அறிந்து கொண்டோம். அடுத்த வீடியோவில் நாம் அடுத்த வரலாற்று கதாநாயகனை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.